வணக்கம். யாழ்ப்பாணத்தில் டவுன்லேருந்து மிக குறுகிய தூரத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி பதினஞ்சு பரப்பு காணி. தோம்பு உறுதி எல்லாமே இந்த காணிக்கு இருக்குது. அதால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஓனர்ட்ட கண்டெக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா இதுலேயே போட்டு வரேன். இந்த காணி ஒரு பரப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் படி கொடுக்கணும். பாருங்க இந்த காணியை. சுற்று மதில், முன்னால் மட்டும்தான் மதில் இல்லை, அங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று பக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா மதில் இருக்குது. மிக பெரிய காணி, ஒரு வெளிப்பான காணி. இந்த அங்கால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தென்னந்தோட்டம் எல்லாம் வச்சுக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த காணிக்குள்ளே உங்களுக்கு ஒரு குழாய் கிணறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக பெரிய தொட்டி இருக்குது. தங்குறதுக்கான வசதிகள் செய்யப்பட்ட ஒரு சின்ன ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. மேல் கூரை வேலை அதுக்கு செய்யணும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இலகுவாக கட்டடங்கள் கட்டக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா மதிலுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா அதில் தூணுகள் போட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குழாய் கிணறு இருக்கிறதால நீங்கள் இலகுவாகவே மோட்டரை போட்டு தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கான வசதிகள் எல்லாம் இங்கே இருக்குது. டொய்லெட் வசதிகள் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்டோர் போடுறதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு மிக அருகாமையில் ஸ்டோர் ஒன்று எடுக்கணும், ஸ்டோர் போடணும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அப்படியான உங்களுக்காக இந்த காணி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் காணிகளோட விலை உங்களுக்கு தெரியும், சரியாக ஏறிக்கொண்டே போகுது. எப்பயும் நான் காணி வாங்கினா அது எப்பயுமே பெருமதியாக தான் இருக்கும். அப்படி ஒரு வருங்காலத்திலையும் பெருமதியாகக்கூடிய காணியாக இந்த காணி இருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. உங்கள் யாருக்காச்சும் இந்த காணி தேவைன்னு சொன்னால் அந்த அண்ணாடி கண்டெக்ட் நம்பரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலையும் போட்டு வரேன். நீங்கள் பார்த்து அந்த அண்ணாவை தொடர்பு கொண்டு கதைங்க. உங்களுக்கு காணி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாகவே நீங்கள் அவரோட தொடர்பு கொண்டு இந்த காணியை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதால் நாங்கள் போய் விளக்கை பக்கம் திரும்பினா டவுனுக்கு போகலாம். அதே என்ன பார்த்தீங்கன்னா இடக்கை பக்கம் திரும்பினா அராலிக்கு போகலாம். நாங்கள் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்பெட் ரோட். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜோ நிறைய யோசிக்க தேவையில்லை. வாகனங்கள்லாம் வந்து போகிறது இலகுவாகவே இருக்கும். நீங்கள் இங்கே வந்து பக்கத்தில் உள்ள மக்கள்கிட்டையும் விசாரித்து பார்க்கலாம் இந்த காணியை பற்றி. இந்த காணி பார்த்தீங்கன்னா மேடான இடத்துல இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மழை காலத்துலேயும் தண்ணி நிற்காது. உங்களுக்கு ஸ்டோருக்கு இந்த காணி பார்த்தீங்கன்னா நல்ல வசதியாக இருக்கும். டவுன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு பக்கம் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் டவுன் இருக்குது. நீங்கள் இலகுவாக வந்து போகலாம். ரோட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை வசதியான ரோட்டுகள், தார் ரோட்டுகள். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குயிக்காக உங்களோட பயணத்தை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே போக்குவரத்து பார்த்தீங்கன்னா சரியான குறைவு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெரிசல் ஏற்படாத மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் ஏனையன் ரோட்டு எடுத்து போகக்கூடிய வசதிகள் எல்லாம் இருக்குது. ஒரு பரப்பு இருபத்தி ஏழு லட்சத்துக்கு சரினா மொத்த விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பரப்பு இருக்குது. மொத்த விலை நாலு கோடி அஞ்சு லட்சம். நீங்கள் கதைச்சு பேசி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வரும்போது இதில் ஆறுகால் மடம் இருக்குது பாருங்க. இதான் ஆறுகால் மடம். அதை தாண்டி நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். ஆறுகால் மடத்தை தாண்டி இப்போ போகும்போது இது ரோட்டெல்லாம் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, இது ஸ்கூல் எல்லாம் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஃபுட் சிட்டி ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் தொடர்ந்து வரும்போது இதில் பாருங்க, இங்கால பக்கமாக ரோட் போகுது. இடக்கை பக்கமாக ஒரு வி ஒழுங்கு ஒன்றாங்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வி ஒழுங்காக திரும்பணும். இப்போ நாங்கள் திரும்பி நிறைய தூரம் இல்லை, ஒரு கொஞ்ச தூரம் போகும்போதே எங்களுக்கு காணி வரும். இதெல்லாம் பாருங்க, ஒரு நல்ல ரோட், சட்டப்படி ரோட், வாகனமெல்லாம் போய் வர்றதுக்கு ஒரு பெரிய பாதையாக இந்த பாதை இருக்கு. நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய தூரம் இல்லை, நீங்கள் வர்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கொஞ்ச தூரத்துலேயே கொஞ்ச தூரத்துலேயே இதில் பாருங்க கோயில் எல்லாம் இருக்குது. தொடர்ந்து வரும்போது உங்களுக்கு இந்த காணி இருக்கிறத நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதுதான் உங்களோட காணி. இப்போ நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்து அந்த காணியை தான் பார்க்க போகிறோம். நாங்கள் போகிற வழியில் உங்களுக்கு இதில் தெரியும் காக்கதீவு மீன் சந்தை வருது. அதில் இருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா வெள்ளப்பக்கம் பார்த்தீங்கன்னா திரும்ப போகிறோம். காக்கதீவு மீன் சந்தைக்கு எதிராக திரும்பணும். அதாவது வெள்ளப்பக்கம் திரும்பும்போது இதில் பார்த்தீங்கன்னா பிறகு பார்த்தீங்கன்னா கார்பெட் ரோட், தார் ரோட் ஒன்று வருது. இந்த ரோட்டால் நாங்கள் போவோம். இந்த ரோட்டால் போகும்போது அந்த காணி வருது. நாங்கள் போகிற வழியெல்லாம் பாருங்க, பெரிய கனரக வாகனங்கள் வந்து போகக்கூடிய பாதை. இங்கால தென்னந்தோப்புகள் இருக்கிறதையும் நாங்கள் காணலாம். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வார வழியில் இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலை தாண்டி வேற இதில் பாருங்க, இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொலி ஒன்று நிற்கிறதா தெரியும். இந்த ரொலி நிற்கிற இந்த காணி தான் இப்போ விற்பனைக்காக வந்திருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பரப்பு. இப்போ பரப்பு உங்களுக்கு இருபத்தேழு லட்சம் படி விற்கணும். இப்படி நாங்கள் நேராக போவோம். நேராக போகும்போது என்ன மாதிரி இந்த பாதை இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் இப்போ இந்த காணியை தாண்டி இப்போ நாங்கள் நேராக போய் கொண்டிருக்கோம். நேராக போகும்போது இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது தொடர்ந்து வரும்போது இதில் ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது பாருங்க. ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தான் வந்துடுவோம். அதுக்கிடையே பார்த்தீங்கன்னா இதில் ஆனைக்கோட்டை ரோட் வருது. இதெல்லாம் போனோம்னா நாங்கள் மானிப்பாய் ஆனைக்கோட்டை அங்கே பக்கம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது மெயின் ரோட். விளக்கை பக்கம் திரும்பி போனோம்னா தட்டாய சந்தைக்கு போகலாம். இடக்கை பக்கம் திரும்பி நாங்கள் போனோம்னா பார்த்தீங்கன்னா ஆனைக்கோட்டைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சரியான கிட்டையே உங்களுக்கு எல்லா இடமும் இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இருக்குது.